வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. இன்னைக்கு இந்த ஒரு சீரீஸ் நம்ம பார்த்து பேச போகிறது வந்து வாழ்க்கையில் எல்லோருக்கும் முக்கியமான ஒரு விஷயம். படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள், முதியோர்கள் எல்லாருக்கும் பற்றி பேச ஒரு விஷயம். நம்ம ஸ்பெசிஃபிக்காக மாணவர்கள் சம்மந்தப்பட்ட போய் பேசுவோம். ஆனால் அதற்கு முன்னால் ஏன் இது அப்படிங்கிற மாதிரி பேச போகிறோம். என்ன டாபிக்னா, ஒருத்தர் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சால், விரக்தி அடைந்தால் தற்கொலை மட்டும்தான் முடிவா? தற்கொலையிலிருந்து நம்ம வந்து எப்படி வர்றது, வெளியே வர்றது? சூசைடு பிடிச்சா, சூசைடு பண்ணிட்டா வாழ்க்கையில பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருமா, இல்லை முடியாதா? இது சம்பந்தமா வந்து நம்ம சில விஷயங்களை சயின்டிஃபிக்காகவும் சில விஷயம் அணுக போகிறோம், சோசியலாஜிக்கல் சைக்கலாஜிக்கல் விஷயமா சில விஷயம் அணுக போகிறோம். அதை தாண்டி ஏன் நீங்கள் வந்து தற்கொலை பண்ணணும்? ஏன் வாழ்வதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும்போது சாவதற்கு ஒரே ஒரு வழி, அந்த ஒரு வழியை தேடுறீங்க? வாழ்வதற்கு ஆயிரம் வழி இருக்கு இல்லையா? அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். முதல்ல ஏன் இந்த மக்களுக்கு வந்து சூசைடல் டெண்டன்சி, தற்கொலை பண்ணிக்கணும்னு எண்ணம் ஏன் வருது, இதுதான் முடிவா அப்படிங்கிறது பார்க்கணும். அதாவது எப்படின்னா, social, psychological, economical and personal, அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. சொந்த பிரச்சனை இருக்குது, பொருளாதார பிரச்சனை இருக்குது, படிப்பு பிரச்சனை இருக்குது, அப்புறம் அம்மா அப்பா பிரச்சனை இருக்குது, அல்லது மகன் பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று ஒரு லிங்க் இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு அப்படின்னா என் மகன் சரியில்லைன்னு இல்லை மகன் சரி தற்கொலை பண்ணிக்கிறார், எங்கள் அப்பா அம்மா என்னை திட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, மாணவன் தற்கொலை பண்ணிக்கிறானா எனக்கு படிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இப்போ ஆசிரியருக்கு ஒரு பிரச்சனை வரணும், அவர் ஏதோ பண்ணிக்கிறாரு. அம்மா அப்பா சரியாக வந்து ஏதோ என்னை நல்லா டீல் பண்ணலை அப்படின்னு பிள்ளைங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தற்கொலை ஒன்றுதான் முடிவு என்றால் இந்த உலகம் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. பிரச்சனையோடு தான் மனுஷன் வாழ்கிறான். ஆனால் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லை. ஆனால் அதே நேரம் தீர்வே இல்லாத பிரச்சனையும் இல்லை. நான் எப்பவுமே எல்லா பிள்ளைகிட்ட சொல்லுவேன், எல்லா மாணவருடைய என்னுடைய ஸ்பீச்சில் பேசுறது எல்லாமே சொல்லுவேன், பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை, தீர்வே இல்லாத பிரச்சனைகளும் இல்லை. மறுபடியும் சொல்றேன், பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை, அதே போல் தீர்வே இல்லாத பிரச்சனைகளே இல்லை. எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். அப்ப எந்த ஒரு பிரச்சனைக்கும் சூசைடு தான், இல்லை நான் தற்கொலை பண்ணிக்கிட்டா என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முடிவு கிடையாது. இது எப்படின்னா, இந்த பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இருண்டு போச்சுன்னு சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையை மாற்றிட்டு போயிருவீங்க. ஆனால் உங்களை தொடர்ந்து உங்களை ஒட்டி இருக்கவங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பாருங்க. சில காரணிகளை மட்டும் பார்ப்போம். இப்ப இன்னைக்கு உள்ள சூழல்ல நம்ம வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலின்னு ஒன்று இருந்தது. அப்போ கூட்டு குடும்பம். அப்போ கூட்டு குடும்பம் இருந்த வரையில ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அந்த மக்கள் நாலு பேர் சேர்ந்து, பெரியவர்கள் நாலு பேர் சேர்ந்து என்னப்பா பிரச்சனை, என்னம்மா பிரச்சனை, இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதுக்கு பிடிச்சிட்டு அழுகுறியே அப்படின்னு ஒரு பொண்ணை கேட்பாங்க. இதை பிடிச்சி நீ பேசுறியே, கவலைப்படுறியேன்னு ஒரு பையனை கேட்பாங்க. ஒரு தாத்தா பாட்டி இருப்பாங்க. தாத்தா பாட்டி வந்து அந்த பிள்ளையை வந்து கன்சோல் பண்ணுவாங்க. அம்மா அப்பா அடிப்பாங்க குழந்தைய, ஏ நீ என்ன என் பேரனை அடிக்கிறது, தாத்தாவும் பாட்டியை வந்து கட்டி பிடிச்சிக்குவாங்க. அவங்கள காப்பாற்ற நிறைய பேர் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, இருக்கிறதே ரெண்டு பேர் இல்லை மூணு பேர். ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லாமல் சில இடத்துல ஹஸ்பண்ட் மட்டும் இருக்கிறாங்க, சில இடத்துல ஒய்ஃப் மட்டும் இருக்கிறாங்க, வேலை நிமித்தமாக இருக்கிறாங்க, இல்லை தனியாக இருக்கிறாங்க. ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டு குழந்தை இருக்குது. வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளுக்கு முடிவு எப்படி வரும், எப்படி விடியால் எப்படி வந்து விடிவு வருது அப்படின்னு யோசனை நிறைய பேருக்கு. பிரச்சனையே இல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எதை எடுத்தாலும் பிரச்சனை. அதை தாண்டி மக்களுக்கு டென்ஷன். ஏன்னா ஏதாவது எல்லா வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் ஒரு ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கு, சம்திங் கால்டு ப்ராசஸ். ப்ராசஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ வந்து விரக்தி எப்போ வருது? வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் அதிக வரையில விரக்தி வருது. அப்ப நான் எதிர்பார்க்க கூடாதா அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கலாம், ஆனா என்னால முடி முடியும் எதை முடியுமோ அதை எதிர்பார்க்கணும். முடியாத விஷயத்தை வந்து எதிர்பார்க்க கூடாது. மண்டையில எந்தன்னா தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசு போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் பார்க்குறோம். ஏன் எதுக்குன்னே தெரியாது, மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தா ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அடா இது ஒரு மேட்ரா இதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நம்ம ரொம்ப காமனா பேசுவோம், சாவியை தொலைத்து விட்டதால் தண்டனை பூட்டுக்கு. சாவி தொலைச்சது நீ, அந்த சாவி இத்தினோண்டு, ஆனால் அந்த சாவியை வச்சு ஓப்பன் பண்ணிடலாம் பூட்டை, ஆனால் தண்டனை பூட்டை உடைக்கிறோம். சாவியை தொலைத்ததால் தண்டனை பூட்டிற்கு, பூட்டுக்கு பூட்டை உடைச்சு கதவு திறக்கிறோம். ஆனால் சாவி தொலைச்சது யாரு? நம்ம. அது ஒரு சின்ன விஷயம், ஆனால் பூட்டை கஷ்டப்பட்டு உடைக்க வேண்டியிருக்கு. அப்போ ஏன் தொலைச்சோம், எதுக்கு தொலைச்சோம் அப்படின்னு கண்டுபிடிக்க இல்லையா? அப்போ வாழ்க்கையில் நிம்மதியை தேடி மக்கள் நிறைய பேர் அலைகிறாங்க. நிம்மதி என்பது அவ்வளோ அவ்வளோ குறைஞ்சிக்கிட்டே போகுது. எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக சந்தோஷப்படுறாங்க மக்கள். அந்த சின்ன விஷயம் கூட எனக்கு சந்தோஷம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அந்த சந்தோஷம் அதிக நேரம் நிலைக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே அதிகமாக ஆசைப்படுறாங்க. எனக்கு இது போதும் அப்படிங்கிற வாழ்க்கை மக்கள்கிட்ட யாருமே கிடையாது. எல்லாருமே நினைக்கிறாங்க ஓவர் நைட் கோடி சொல்றாங்கன்னு நினைக்கிறாங்க. சினிமாவில் வர வர மாதிரி வாழணும்னு நினைக்கிறாங்க. சினிமா வாழ்க்கை வேறு, அது கனவு உலகம். அவங்களுக்கு பர்சனல் லைஃப் இருக்கு. அந்த கனவு உலகத்தை நிஜ உலகத்தோட நிறைய பேர் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ முடியலை. அப்போ நீங்கள் வந்து யாரையோ யாரையோ கம்பேர் பண்ணீங்க. ஒரு பட்டு சேரி போய் ஒரு காட்டன் சேரிகிட்ட போய் சண்டை போடுற மாதிரி, பட்டு சேரி வந்து திருமணத்துக்கு மட்டும்தான் பட்டு சேரி பயன்படும், ஆனால் காட்டன் சேரி வாழ்க்கை ஃபுல்லாக பயன்படும். நல்லா யோசிச்சு பாருங்க. கட் நீங்கள் வந்து நல்ல வெயில் அடிக்குது, வெயிலில் இது ஒரு ஒன்றரை கிலோ இருக்கக்கூடிய பட்டு சேரி கட்டிட்டு கச கசன்னு கட்டிட்டு நடந்து வெயிலில் போக முடியுமா? அப்போ நீங்கள் வந்து கட் நீங்கள் வந்து இந்த மாதிரி பட்டு சேரி கட்டுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவை வந்து ஒரு ஏசி ரூம் அல்லது ஏசி வண்டி ட்ராவல் பண்ணுறதுக்கு. அப்படி பொண்ணு போல போகணும், பொண்ணு போல நடந்து போகணும், பொண்ணு போல உட்காந்துட்டு திருப்பி வரணும். ஆனால் நீங்கள் காட்டன் சேரி கட்டினா துணுக்கா எங்கே வேணாலும் நடந்து போகலாம், இறங்கலாம், ஓடலாம், ஆடலாம், பாடலாம், எல்லாம் இருக்கு இல்லையா? இதுதான் லைஃபு. அப்போ நீ காட்டன் சேரி கட்டுறியா அல்லது நீ வந்து பட்டு சேரி கட்டுறியா? எதுக்காக பட்டு சேரி கட்டணும், எதுக்காக காட்டன் சேரி கட்டணும்? இதுதான் வாழ்க்கை. சின்ன ஒரு விஷயத்திற்காக எதற்காக அவ்வளோ அளவுக்கு பிள்ளைங்க போய் முட்டி மோதுறாங்கன்னு புரிஞ்சுக்க முடிய மாட்டேங்குது.
இதுதான் சொன்னேன் ப்ராசஸ். என்ன ப்ராசஸ்? இப்போ நீங்கள் ஒரு வாழை தோட்டம் வைக்கிறீங்க, அந்த வாழையை நீங்கள் வந்து பராமரித்து வளர்ந்து அது வந்து கொலை விடணும்னா பத்து மாதம் ஆகும். பத்து மாதம் கழிச்சா தான் வாழை எடுக்க முடியும். நெல் வளர்க்குறீங்க, மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வளரணும், அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், அதுக்கு நோய் வராமல் பார்த்துக்கணும். இவ்வளவு தாண்டி தான் நெல் வரப்போகுது. பனைமரம் வளர்த்தான் பார்த்து அடிச்சாவான், தென்னை மரம் வச்சவன் தின்னுட்டு சாவான். பனைமரம் வச்சா நாற்பது வருஷம் ஆகும், அவன் பார்க்க தான் முடியும். ஆனால் தென்னை மரம் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சிடும், படிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன மாதிரி எய்ம் வச்சுக்கிறீங்க, எங்கே போகணும்னு ஆசை ஆசைப்படுறீங்க, எப்படி நடக்கிறீங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். ஆனால் தென்னை மரத்தையும் பனை மரத்தை வச்சுட்டு இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கே சாப்பிடணும்னு நினைக்கிறான் பையன் பொண்ணு. அப்போ இது நடக்குமா? அதான் ப்ராசஸ். இப்போ இவன் நான் இப்போ எல்லாம் நடக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். இந்த ரெக்கார்ட் பண்ணி பேசுறது வந்து டேரெக்டாக நான் லைவ்ல பேச முடியும். இதை நான் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி உங்கள்கிட்ட பேசவும் முடியும். இதுக்கு இது ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன், நான் என்னுடைய செல்ஃபோன் எடுத்திருக்கிறேன், ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கேன், நான் வந்து நானே வந்து பேசுகிறேன். இதை நான் ரெக்கார்ட் பண்ணதை ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணுறாரு, அப்புறம் நான் எடிட் பண்ணுறேன், பேரை ஆட் பண்ணுறேன், லோகோ போடுறோம், அப்புறம் பேசுகிறோம். இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ண பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபார்மட் ஆகி உங்களுக்கு வெளியே வருது. இது ஒரு சின்ன ஒரு விஷயம். ஒருத்தர் சினிமா எடுக்கிறான், எவ்வளோ ப்ராசஸ் ஆகுது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க வரைக்கும் முடியுது. ஒருத்தர் மட்டும் இல்லை, அப்ப ஒருத்தருடைய வெற்றியில அவரை சுற்றியுள்ள எவ்வளவோ பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய வெற்றியில உங்களை மட்டும் இல்லை, உங்களை தாண்டி எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க. அப்ப எல்லாரும் உங்களை கால் பறிப்பாங்க, காலை வந்து வெட்டுறாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லையே. நீங்க அன்னைக்காவது ஒரு சூழல்ல, ஏதாவது ஒரு சூழல்ல நீங்க உங்க சைட்ல பார்த்த மாதிரி இன்னொருத்தர் சைட்ல என்னைக்கா பார்த்து பார்த்துறீங்களா பசங்களே, மக்களே? பார்க்கறது இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ப்ராப்ளம் மட்டும் வருது நீங்க பார்த்தீங்க, அதே ப்ராப்ளத்தை இன்னொருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கையில இந்த எண்ணம் வரவே வராது. தற்கொலை மட்டும்தான் கஷ்டத்துக்கு தோல்விக்கு முடிவுன்னா இந்த உலகத்துல மனுஷனே கிடையாது. நான் பார்த்துருக்கேன், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பார்த்து, லட்சக்கணக்கான மாணவர்கள் பார்த்துருக்கேன், நிறைய அதிகாரிகள் பார்த்துருக்கேன். யார்கிட்ட கேட்டாலும் மோட்டிவேஷனோடு இருக்கிறவங்க, சாதனை பண்ணவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறது ஒரே ஒரு விஷயம், நான் வாழ்க்கையில் தோல்விக்காக தற்கொலை செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்றால் குறைந்தது நூறு முறையாக தற்கொலை பண்ணிருக்கணும்பாங்க. நூறு பேர் செத்துட முடியுமா? அப்ப யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில தோல்வி ஏன் தோல்வி வருது? தோல்வி தான் இங்க வெற்றிக்கு முதற்படி. ஆனா ஏன் தோல்வி தெரிஞ்சு என்ன தோல்விக்காக எப்படி தோல்வி அடைஞ்சோன்னு தெரிஞ்சோம்னா அடுத்த தோல்வி சரி பண்ண முடியும். இப்ப இந்த பக்கம் ஒரு சுவர் இருக்கு, நான் நடந்து போறேன், அந்த பக்கம் பக்கத்துல ஒரு கதவும் இருக்குது. நானு எப்ப பார்த்தாலும் சுவரில் போய் முட்டுறேன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கத்துல கதவு இருக்கு, அதை கொண்டி எடுத்துட்டு கதவு வழியை வெளியே போகணும், எனக்கு அறிவு வேணும் இல்லையா? அப்ப நான் ஒரு முட்டாளா இருக்கிறேன், எனக்கு எந்த சிந்தனையும் கிடையாது, நான் வந்து அறிவு இல்லாம இருக்கிறேன். எப்ப எடுத்தாலும் எதற்கு எடுத்தாலும் தேவையில்லாம போய் சுவரில் முட்டுற ஆளா இருந்தோம்னா நான் சுவரெல்லாம் முட்டணும். எனக்கு பக்கத்திலே இருக்க ஒரு கதவை அதை திறந்து நான் வெளியே போகணும்னா நான் அறிவுள்ள ஆளு. அப்போ ஒரு தோல்வி எப்போ அடையுது? நான் முதல்ல ஒரு தோல்வி அடைகிறது எப்போ? நான் தேவையில்லாம போய் சுவரில் மோதிர எனக்கு ஒரு தோல்வி வருது, எனக்கு அடி தெரியுது, அப்புறம் தப்பு பண்ணிட்டேன்னு தெரியுது, என்னுடைய மூளையை மாற்றணும், என்னுடைய வழியை மாற்றணும், உடலை மாற்றணும், வழியை மாற்றி வெளியே போறேன். இதே மாதிரி ஒருத்தர் இருக்கணும். எவ்வளவு இருப்பீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சூசைட் பண்ணுறதுக்கு என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை, தாங்கள் எதிர்பார்த்தது நடக்கலை. அது யாராக இருக்கலாம்? அப்பா அம்மா உறவுலேருந்து, சாதாரணமாக பேசிக்கான ஒரு அப்பா அம்மா உறவுலேருந்து, கணவன் மனைவி உறவிலிருந்து, பிரதர் சிஸ்டர் உறவிலிருந்து, ஆசிரியர் மாணவர் உறவுலேருந்து, எத்தனையோ உறவுகளில் பிரச்சனையில் எதிர்பார்ப்புகள் தான் அதிகமாக போய் தோல்வியடையும். ஸோ இந்த எதிர்பார்ப்பு, அப்போ நான் எதிர்பார்க்காம வாழ முடியுமா? எதிர்பாருங்க, தப்பே கிடையாது, மோட்டிவேட்டடாக இருங்க. ஆனால் எதிர்பார்ப்புகளோட எதிர்பார்ப்பு நடக்கலைன்னா உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சகிப்புத்தன்மை. நான் சொன்னேன், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்துச்சு, எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லை, அவரவரை பார்த்துக்கணும் ஒரு சூழல் வந்துருச்சு. அப்போ குழந்தைகள், வளர்ந்த பசங்க, அம்மா அப்பா, பெற்றோர்கள், முதியோர்கள் எல்லோரும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். டெக்னாலஜி வந்துக்கிட்டே இருக்கு, எல்லாரும் செல்போன் தான் பேசுகிறோம். ஒரு காலத்தில் சொல்லுவான், தனியாக ஒருத்தன் பேசுவான் முட்டா பையன்னு சொல்லுவான். இன்னைக்கு எல்லா பேரும் தனியாக தான் பேசுறான். அது மட்டும் கிடையாது, அவங்க ஒரு எதையோ ஒன்று மாட்டிக்கிறான், காதில் மாட்டிக்கிறான், செல்லு வேற எங்கேயோ இருக்கான், பட் பேசிட்டே போகிறான். சாரி லோக்கி. நாங்களும் என்ன சொல்லுவோம், ஒரு தனியாக ஒருத்தன் பேசி போனால் ஒரு லூசு பையன்னு சொல்லுவோம். இன்னைக்கு எல்லாருமே லூஸ் ஆக்கிக்கிறது செல்போன் இல்லையா? ஆனால் அதை தாண்டி உங்கள் உறவுகளுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் அல்லது உங்களுக்கு வேண்டிய ஆள்களுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா, அல்லது உங்களுக்கு மனசுல ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா, அந்த இஷ்யூ இன்னொருத்தர்ட்ட பேசி அதை சரி பண்ற மாதிரி எவ்வளவு பேர் நீங்க வச்சிருக்கீங்க? எவ்வளவு பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு? இல்லவே இல்லை. ஒரு சிறிய கூட்டமா இருக்கும், சிறிய அளவு இருக்கும். அப்ப வாழ்க்கையில், மறுபடியும் சொல்றேன், வாழ்க்கையில் தோல்வி என்பதை பார்த்தவுடன் எனக்கு வாழ்க்கையில் ஒண்ணுமே தேவையில்லை, நான் செத்து போகணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணா உன்ன மாதிரி ஒரு முட்டாளி எவனுமே கிடையாது. சாவறதுக்கு ஒரு வழி, வாழ்வதற்கு ஆயிரம் வழி. முதலே தான் சொன்னேன் நான். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இன்னைக்கு இந்த வீடியோல இருந்து நம்ம ஒரு ஒரு அஞ்சு ஆறு வீடியோவை நம்ம பார்ப்போம், ஒவ்வொரு செக்மெண்டா பார்ப்போம். ஏன் இந்த எண்ணங்கள் வருது, என்னென்ன பிரச்சனைனால வருது அப்படிங்கிற பத்தி நம்ம எலாபரேட்டா பேச போறோம். இப்ப முதல் வீடியோ நம்ம பே பேசுறது முக்கியமா சொல்றது, வாழ்க்கையில் தோல்வி மட்டும் கண்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில சூசைட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா. இத்தனை முறை ஒரு தடவை தான் சூசைட் பண்ண முடியும் இல்லையா? வாழ்க்கையில மேடு பள்ளம் இருக்கு, இனிப்பு கசப்பு இருக்குது, உப்பு துவர்ப்பு இருக்குது இல்லையா? எல்லா இடத்துலையும் மேலே கீழே நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கு. அதே மாதிரி தான் வெற்றியும் தோல்வி மாறி மாறி வரும். சரி, உனக்கு ஒருத்தர் சொல்லுவான் நெகட்டிவா, எனக்கு வாழ்க்கையில மொத்தமே எதை எடுத்தாலும் தோல்வி தான். ஆனால் உனக்கு ஃபைனலாக பெரிய வெற்றி வரலாம் இல்லையா? அது என்னைக்கு வர? அதான் negative thinking. Be positive. So எண்ணங்கள் வாழ்க்கையில ஜெயிக்கிற அளவுக்கான எண்ணங்களை வச்சுக்கணும். அது மட்டும் கிடையாது, நம்மளால் எதை முடியுமோ அதை டாப் ப்ரியாரிட்டி வைக்கணும், அதற்காக உழைக்கணும். தோல்வி அடைந்தால் யாரிடம் கேட்டால் இதை சரி செய்ய முடியுமோ அவர்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி மனசுல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா யார்கிட்ட சொன்னால் இந்த விஷயங்களை நம்ம குறைக்க முடியும் அப்படிங்கிறது இருக்கும். அதையும் தாண்டி இன்னைக்கு சினேகா சகாயம் நிறைய இருக்கு நம்பர். ஒன்று வழியில் ஒரு நம்பரை போட்டு எனக்கு இப்படி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா உங்களை அவ்வளோ கன்சோல் பண்ண ஆள் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா வழி இல்லை. பழைய காலத்தில் தாத்தா பாட்டிலேருந்து உறவுலேருந்து எல்லாரும் பேசுனாங்க, இன்னைக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ இன்னைக்கு ஒரு ஃபோனில் ஒரு ஆள்கிட்ட பேசுறதுக்கு அதை பேசுறதுக்கு கவுன்சிலர் உட்காந்துருக்காங்க. யோசித்து பாருங்க, சமுதாயம் எங்கே போயிட்டு இருக்கு. ஸோ வாழ்க்கையில் தோல்வி என்று வந்தால், ஒரு விரக்தி என்று வந்தால், ஒரு ஒரு செகண்ட், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் மக்கள் முடிவு பண்றதுதான். அந்த ஒரு முடிவுக்கு ஏன் போறீங்கன்னு நான் சொல்றேன். அந்த முடிவை விட்டுட்டு வாழ்க்கையில் தோல்வி, எந்த தோல்வி வந்தாலும் சரி, எத்தனை தோல்வி வந்தாலும் சரி, நமக்கு வாழ்வதற்கு ஆயிரம் வழிகள் உண்டு. எனவே சூசைட், தற்கொலை பண்றதுல ஒரு வழி அல்ல, அது ஒரு முட்டுக்கட்டை, அது வந்து ஒரு எண்டு கார்டு போடுறது மாதிரி. ஆனால் வாழ்வதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும் பொழுது எதற்காக சாக வேண்டும் என்ற ஒரே ஒரு வழியை நீங்கள் பின்பற்ற வேண்டும். சிந்தியுங்கள் மக்களே. இது விஷயமாக இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம், செக்மெண்ட் செக்மெண்ட் பேசுவோம். என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனையால அந்த விஷயங்கள் வருது, இது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காகவும் நாம் அப்ரோச் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக பேசுறது இளைஞர்களுக்கு. ஏன்னா இளைஞர்களுடைய நான் பயணிக்கிற இத்தனை வருஷமா தேர்வுக்கு முன்னால் பிரச்சனை, தேர்வுக்கு பின்னால் பிரச்சனை, ரிசல்ட் வந்த அப்புறம் பிரச்சனை, அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதையும் அக்கு வேற ஆணி வேற பிரிஞ்சு மீது நம்ம பேசுவோம். புரிஞ்சுக்கங்க, வாழ்க்கையில் வெற்றி எப்பவுமே வெற்றி கிடையாது, தோல்வி எப்பவுமே வெற்றி கிடையாது. அதனால நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு முடிவு சூசைடு அல்ல, முடிவு தற்கொலை அல்ல. இதற்கு பல வழிகள் இருக்கு. எனவே நாம் வாழ்ந்து காட்டுவோம், ஜெயித்து காட்டுவோம், உலகத்தை வெல்வோம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.